இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தை மாதம் வரப்போகுது. தை மாத ராசி பலனை பார்த்துடலாம். சூரிய பகவான் பார்த்திங்கன்னா தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடியது தான் தை மாதம். ஜனவரி பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாற போகிறாரு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனியின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. மகர சங்கராந்தியான தை மாதத்தில் பனிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துது. கிரகங்களின் ராஜாவும் ஆத்மகாரகனுமான சூரிய பகவான் ஜனவரி பதினஞ்சாம் தேதி மத்தியான டயத்தில் ரெண்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மகரத்தில் பயிற்சியாக இருக்கிறாரு. அதனால ஒவ்வொரு ராசிக்காக என்ன நடக்குன்றத பார்த்துட்டே வந்துடுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தை மாதம் பார்த்தீங்கன்னா பத்தாவது மாதம், அதாவது பத்தாவது மாதம்தான் தை மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசிக்குள்ளே சூரியன் நுழைகிறாரு, மகர மாதம்னு அழைக்கப்படுது. இந்த தை மாதத்தில் சனியின் வீடான மகர ராசியில் செவ்வாய் புதன் கூட்டணி சேருது. அதை வச்சு நம்ம கணிக்க போகிறோம். அதை வச்சு நம்ம கணிச்சிட்டே வருவோம்.
சூரிய பகவான் பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜனவரி பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமையில் அதிகாலையில் ரெண்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு மகர ராசியில் பயிற்சி அடைய போகிறாரு.
இந்த தை மாதத்தில் மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் உங்கள் ஜென்ம ராசியில் பயணம் செய்கிறாரு. அலுவலகத்தில் உயரதிகாரிகளால் மனக்கசப்புகள் ஏற்படுது. அப்பாவுக்கான மருத்துவ செலவுகள் அதிகரிக்குது. இந்த மாதம் புதிதாக வீடு நிலம் வாங்கும் எண்ணம் எல்லாம் நிறைவேறும். வியாபாரம் தொழிலில் முதலீடுகள் அதிகரிக்கும். வேலை விஷயமாக அடிக்கடி வெளியூர் பிரயாணம் போவீங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பயணம் செய்யும் இந்த நேரத்தில் ருசக யோகம் உண்டாகுது. செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். எண்ணியவையெல்லாம் அப்படியே அப்படியே நடக்கும். புன்னகைகள் எல்லாம் வாங்குவீங்க. சுபவிரய செலவுகள் அதிகரிக்கும். ஆலய தரிசனம் மன அமைதியை கண்டிப்பாக தரும்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தை மாதத்தில் ஆளுமை மற்றும் பதவியில் இருந்தீங்கன்னா அதிகாரத்தை வெளி வெளிப்படுத்துவீங்க. அப்போ அலுவலகத்தில் சில சிக்கல்கள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். உயர் பதவியில் அரசாங்க வேலையில் இருந்தீங்கன்னா ரொம்ப சாதகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.
பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். தை மாத கிரகநிலையை வச்சு ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா தை மாத கிரகநிலையில் மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. தனாதிபதியாகவும் சனி இருக்கிறாரு. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். மனக்கவலைகள் எல்லாம் மாறும். சுப செலவுகளை எதிர்கொள்ள நேரிடும். தொழில் வியாபாரத்தில் இருந்த முதலீடுகள், குறுக்கீடுகள் எது நீங்கள் செஞ்சு உங்களுக்கு தோல்வி அடைஞ்சாலும் எல்லாமே அகலக்கூடிய சக்தி உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முன் வருவீங்க. அர்த்தாஷ்டம குருவின் ஆதிக்கம் இருப்பதனால ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டு அகலும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இதை அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவாங்க. குடும்ப சுமை கொஞ்சம் கூடும். கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சில தடைகள் ஏற்பட்டு அகலும். குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவருக்கு உடல்நல தொல்லைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் உருவாகும். குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கே பலன் அதிகம் என்பதனால குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதியும். இந்த நேரத்தில் இழப்புக்களை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இப்போ துரிதமாக நடக்கும். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்க ராசிக்கு அஞ்சு பத்து இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் நிகழும். இருந்தாலும் கவலைப்பட வேணாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் கை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பணிபுரியும் இடத்துல எல்லா பிரச்சனைகளும் தீரும். சில பிரச்சனைகள் புதுசாக உருவாகும். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் வர்றாரு. ஜென்ம ராசிக்கு புதன் வரும் பொழுது நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லந்தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பாதியில நின்ற கட்டிடப்பணி மீதியில தொடரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் சிக்கி தவிச்ச உங்களுக்கு இப்பொழுது பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பிப்ரவரி நாலாம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் போறாரு. லாபாதிபதி செவ்வாய் உங்க ராசிக்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரம். கொடுக்கல் வாங்கல்ல ஒழுங்காகும், வளர்ச்சி கூடும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க. திட்டமிட்ட காரியங்களை செய்ய நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட்டு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனுகூலம் கிடைக்கும். பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் தொழில் செஞ்சீங்கன்னா மாற்று இனத்தவரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகம் செஞ்சீங்கன்னா கேட்ட சலுகைகள் உயரதிகாரிகள் வழங்குவாங்க. கலைஞர்களுக்கு வருமானம் உயரும். மாணவ மாணவியர்கள் அதிக ஈடுபாட்டுடன் படிப்பில் கவனம் செலுத்தினால் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பச்சுமை கூடினாலும் அதை சமாளிச்சிருவீங்க. பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜனவரி பதினஞ்சு, பதினாறு, பத்தொம்போது, இருபது, முப்பத்தொன்று, பிப்ரவரி ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, பதினொன்று, பன்னெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ரோஸ். தை மாதம் மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மகர ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களின் தலைவன் சூரியன் உங்கள் ராசியிலேயே அடுத்த ஒரு மாதம் இருக்க போகிறாரு. உங்கள் ராசியில் சூரியனின் தாக்கம் சாதக பலனை தருது. தொழில் வியாபாரத்தில் புதிய சவால்களை சந்திக்க வேண்டி வரும். திடீர் மரியாதை கூடும். செல்வாக்கு மிக்கவர்களின் சந்திப்பின் மூலம் உங்களின் தொழிலில் வேலையில் பல வகையில் முன்னேற்றம் வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். நீதிமன்ற விவகாரங்களை தங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் புதிய சாதனைகளும் சவால்களையும் எதிர்கொள்ள நேரிடும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும். உங்களின் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வருமானம் உயர்ந்த பல்வேறு வாய்ப்புகளுக்கு இந்த நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இதுவரை அந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.